இப்போ நம்ம அண்ணாமலையார் கோவில் இருக்கிற மூலவர் இடத்துல சுயம்புலிங்கம் உருவாகலைங்க. அப்போ எங்கே உருவாச்சுன்னு தெரியுமா? தலை விரிச்ச மகிழ மரத்து அடியில் தான் இருந்திருக்கு. 2ஆம் 3ஆம் நூற்றாண்டுகள் வந்து கண்டறியப்படுது. ஆனால் உருவானது அதுக்கும் முன்னாடி பல நூற்றாண்டுகள். அப்போ நம்ம திருவண்ணாமலையை பல்லவர்கள் வந்து ஆட்சி செய்கிறாங்க. சிறு மண்சுவராக தான் இந்த ஆலயம் இருந்திருக்கு. 4ஆம் நூற்றாண்டுல செங்கல் கருவறையாக கட்டப்படுது. 5ஆம் நூற்றாண்டுல சின்ன ஆலயமாக மாறுது. 6, 7, 8ஆம் நூற்றாண்டுகளில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் நால்வராலும் அண்ணாமலையார் பாடப்படுறாரு. அப்போ கூட செங்கல் கருவறையாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் சோழ பேரரசர்களோட என்ட்ரி. 817ஆம் ஆண்டு முதலாம் ஆதித்ய சோழன் செங்கல் கருவறையை கருங்கல் கருவறையாக மாத்துறாரு. அந்த டைம்ல தான் மரத்தடியில் இருந்த சுயம்புலிங்கத்தை இப்போ இருக்கிற மூலவர் இடத்துக்கு மாற்றப்படுது. 10ஆம் நூற்றாண்டுல கருவறை சுற்றி முதலாம் பிரகாரம், ரெண்டாம் பிரகாரங்கள் கட்டப்படுது. அது எல்லாமே சோழவாசிகள் செஞ்சு முடிக்கிறாங்க. 11ஆம் நூற்றாண்டுல கோவிலோட கோபுரங்கள் எழத் தொடங்குது. முதலாம் ராஜேந்திர சோழன் கொடிமர ரிஷி கோபுரத்தை கட்டுறாரு. 1063ஆம் ஆண்டு வீர ராஜேந்திரன் கிளி கோபுரத்தை கட்டி முடிக்கிறாரு. அண்ணாமலையார் கோவிலும் கம்பீரம் பெற தொடங்குது.